வணக்கம் உங்கள் மாயன் சிந்திக்குமார் மார்கழி மாதத்திலும் அற்புதமான இரண்டே இரண்டு விளக்கை ஏற்றினால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூட்டை மூட்டையாக வாரி வாரி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் மார்கழி மாதம் சோ முப்பது நாளும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல ரெண்டு விளக்கும் நம்ம நெய் போட்டு ஏற்றணும் அப்படின்னு கேட்டீங்கனாக்கா மல்லிகைக்கும் செம்பரத்துக்கும் அதே மாதிரி பூசணிப்புக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் என்ற பதிவு மிகவும் முக்கியமானது மார்கழி மாதத்தின் மிக முக்கியமான ஒரு சங்கல் பத்தி தான் பார்க்க போறோம் கஷ்டங்களை போக்கக்கூடிய தீபமானது நம்ம அழகான ஒரு வாழ்க்கையை கொண்டு போகும் சரி தீபகம் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல தான் ஏற்றுணுமா அப்படிலாம் கிடையாது மார்கழி மாதத்திலும் அற்புதமான இரண்டே இரண்டு விளக்கை ஏற்றினால் நம் வாழ்க்கை விளங்கி போகும் என்பதே நம்முடைய முன்னோர்களின் கருத்து நம்ம என்ன பண்ணுவோம் மார்கழி மாதத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க ஒரு ப்ரீஸ் இருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த மாதமே பார்த்தீங்கன்னா கோயில்கள் எல்லாம் நம்மள சாங்ஸ் போயிட்டு இருக்கும் தெய்வீகமான உணர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்கழி மாதத்துல சூப்பராகவே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம் ஏன் நம்ம கோயிலுக்கு போனோம்னாலே ரோட்டில் போனாலே பார்த்திங்கன்னா பக்தர்கள் மாலை போட்டுட்டு கோயில்களுக்கும் அது பார்க்கறதுக்கே ஒரு அழகு அதை கேட்கறதுக்கும் ஒரு அழகு அது உள்ளக்குள்ள மனசில் மிகப்பெரிய ஒரு தெளிவு இருக்கும் இது நார்மலாகவே மார்கழி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு ஷவர் மாதிரி எல்லா சக்திகளையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கா மூட்டை மூட்டையாக வாரி வாரி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் மார்கழி மாதம் அப்போ காற்றோடு காற்றாக நம் மேகத்தோடு மேகத்தோடு மலை மலையாக என்னெல்லாம் நமக்கு வந்து இயற்கை நமக்கு வாரி கொடுக்குறதோ அத்தனையிலும் சக்தி அதிகம் நார்மலாக ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஃபிஃப்டி பர்சென்ட்டுக்குனா மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூறு வருஷம் நூறு பர்சென்ட்டுக்கு மேலே இருக்கும் சக்தி எலக்ட்ரோ மேக்னட்டிக் ஃபீல்ட் இன்னும் சயின்டிஃபிகளாக போக போனால் ஸோ அதனால தான் அதிகாலையில் பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்க் பேங்க் மாதிரி ஒரு சார்ஜர் மாதிரி நம்ம வந்து தேவைப்படும் போது ஒரு சார்ஜ் போட்டுக்கோம் இல்லையா அந்த பேங்க்கர் மாதிரி நம்ம என்ன ஆகும்னா இந்த வருடங்களில் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம உடம்பு நம்ம மூளை அது ஒரு பேட்ரி மாதிரி அது சேகரிக்கக்கூடிய சக்தி அதை சேர்த்து வச்சுக்கோ இந்த மாதத்துல அது காலையில எழுந்து நம்ம சும்மா உட்கார்ந்து இருந்தாலே போதுமான தான் அது காலையில ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கிறோமா வெளியில வந்துட்டு மூச்சை வாங்கி விட்டாலே போதும் அதுவே பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பிராணாயம் அப்போ பிராணயத்துல வந்து பாத்தீங்கன்னா உள்ள கூடிய பேட்டரி முப்பது நாளும் நம்ம வந்து எடுத்துக்கூடிய விஷயம் சூப்பர் சோ அப்போ முப்பது நாளும் நம்ம மிஸ் பண்றேன் அடுத்து வருங்காலங்கள் வர நாள் எதுவும் மிஸ் பண்ணாது ஏன்னா அதுல இருந்து ரிசீவராக தான் பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்துல பாத்தீங்கன்னா சாணி வச்சு ஒரு உப்பு வச்சிருப்பாங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா பூசணி பூன்னு சொல்லுவாங்க அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சக்தியும் எடுத்து நம்ம வீட்டுக்கு வாஸ்து கோலத்தை சிறப்பாக வைத்துக்கொள்ளும் அப்போ பார்த்திங்கன்னா வெறும் டைமண்ட் மட்டும் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா சாணி வச்சு அதில் வந்து பூ வச்சுருப்பாங்க இல்லைன்னா ஸ்டார் போட்டு வச்சுருப்பாங்க இல்லை நிறைய கோலங்கள் இருக்கும் ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருப்பாங்க எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன கோலம் உங்கள் வீட்டில் என்ன கோலம் இன்னைக்கு பார்த்திங்கன்னா எந்த வீட்லேயுமே அலகோலமாக தான் இருக்குது கோலம் போடுறதே கிடையாது காரணம் வந்து ஓடுற ஸ்பீடு ஃப்ளாட்டு இதெல்லாம் நான் எங்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இன்னைக்கு வீடெல்லாம் வீடு எல்லாம் பிளாட்ஸ் ஆகிட்டு இருக்கு சோ பாரம்பரியம் அழிந்து கொண்டிருக்கிறது அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியமான சக்தியும் அழிந்து கொண்டிருக்கிறது மனசுல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருக்கும் அதாவது கஷ்டங்களை தீர்க்கும் அற்புதமான சங்கல்பம்னு நான் போட்டுருக்கோம் டைட்டில் கஷ்டங்கள் இல்லாத மனுஷனே கிடையாது ஆனால் நம்ம இஷ்டப்பட்டு சில விஷயத்த வாங்கி தாங்கிட்டு போயிட்டே இருக்கிறோம் அது மாதிரி இல்லாம கஷ்டங்களை வந்து பாத்தீங்கன்னா தூரம் துரத்தி போயிட்டே இருக்கணும் கஷ்டம் மனிதனுக்கு இல்லாத கிடையாது இன்னைக்கு என்ன கழுகம் ஸோ இல்லாத மனிதர்கள் கிடையாது ஆனால் இஷ்டப்பட்டு சில விஷயங்களை அழகாக செய்தோம் சரணாகதியோடு செய்தோம் என்றால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அதை ஒன்றும் இல்லை ரெண்டே ரெண்டு மண் விளக்கு அகல் விளக்கு வாங்கிக்குவோங்க அதை நெய் போட்டு மஞ்சள் திரி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் தாமரை திரி தண்டுன்னு கேட்கலாம் நாட்டு கடையில் கேட்டிங்கன்னா தாமரை திரி அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பார்த்தீங்கன்னா திரி மரியா இருக்கும் தாமரை தண்டில் திருச்சி செஞ்சுருப்பாங்க ஒருவேளை அது கிடைக்கலன்னா மஞ்சள் களை தெரியும் வெள்ளத்தில் மஞ்சள் தடவி நீங்கள் வந்து காய வச்சு வச்சுக்கோங்க ஸோ முப்பது நாளும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் ரெண்டு விளக்கும் நம்ம நெய் போட்டு ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நான் சொன்னேன் பார்த்திங்களா எல்லா வகையான பீடைகளும் விலகி வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் அதே மாதிரி ஒரு கோலம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வச்சு கோலம் போடுங்க அதில் ஸ்டார் கோலம் எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டுருங்க வீட்டில் அதான் ஸ்டார்னா ஒரு முக்கோணம் அதை திரும்பி போடுங்க அவ்வளோதான் அதான் அண்டம் பிண்டம் சொல்லுவாங்க அதாவது மேல் நோக்கி இருக்கிறது க பார்த்தீங்கன்னா ரிசீவர் கீழே இருக்கிறது பூமி அது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா ஸ்டார் வந்துடும் ஸோ இது ஸ்டார் கோலம் போட்டு நடுவில் நீங்கள் ஏற்றினாலும் சரி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பூசணி பூ வச்சாலும் சரி அதற்கு கிடைக்கல பூசணிப்பூலாம் இப்போலாம் கிடைக்கல சார் என்ன பண்ணுறது செம்பருத்தி பூ அடுக்கு செம்பருத்தியாக இருந்தாலும் சரி ஒத்த சம்பரத்தியாக இருந்தாலும் சரி கலர் கலராக இருந்தாலும் சரி நீங்கள் செம்பருத்தி போச்சிங்கன்னா ஈக்குவல் ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப சத்து என்னாகவும் அப்படியே எலக்ட்ரிக் ஃபீல்ட உள்ள எடுக்கும் எலக்ட்ரோ மேக்னடிக் ஃபீல்டு உள்ள எழுக்கும் நல்ல சக்தியை உள்ளே எழுக்கும் இந்த சங்கல்பம் இறைவர்களுக்கு பிடிக்கும் நம்மளுடைய குலதெய்வத்துக்கு பிடிக்கும் அழகாக அதை தாண்டி வந்து நம்ம வீட்டில் உட்காந்து எல்லா வரத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க அதான் கஷ்டம் நீக்கி அப்போ இல்லை இல்லாத மனம் கிடையாது இல்லாத வீடு கிடையாது எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு தாங்கல் இருந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த தாங்கலை தூக்கி போட்டுட்டு தாங்கி நிற்கும் சக்தியை உள்ளே வைக்கணும் அதுதான் எலக்ட்ரோ மேக்னட்டிக் ஃபீல்ட் சக்தி ஆகிய நம்மளுடைய சயின்டிஃபிக்கலாகவும் சொல்லலாம் ஆன்மீகமாகவும் சொல்லலாம் எல்லாமே மார்கழி மாதத்தில் நம்ம வீடையும் நம்ம உயிர் வாழும் இந்த கூடையும் பேட்ரி போல் சார்ஜ் செஞ்சு வச்சுக்கணும் இந்த ஒரு மாதத்துல நம்ம சார்ஜ் பண்ணி வச்சுக்கிறது தான் வருடம் முழுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய எனர்ஜி நம்மளுடைய ஆர்கன்ஸ்க்கு அதே மாதிரி நம்மளுடைய உயிர் சத்துக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய சாண்டிங்க்கு தெய்வ வழிபாட்டுக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய சத்தான சத்தமான ஒரு சக்தியை கொடுக்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மார்கழி மாதம் அதான் கஷ்டத்தை போக்கும் அற்புதமான சங்கல்பம் கலை எந்திரிச்சு குளிச்சுட்டு பெண்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா நல்லா குளிச்சுட்டு சரணாகதியோடு இது ஒன்று நான் ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் அந்த இப்போல்லாம் காலக்கட்டத்தில்லாம் நைட்டு ஃபுல்லாக முழித்து மொபைல் பார்த்து டே ஷிஃப்ட் ஷிஃப்டெல்லாம் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே நம்ம டயர்டாயிடறாங்க ஸோ அதனால் ஏந்திரிக்கிறது தாகுது இந்த ஒரு மாதம் மட்டும் கஷ்டப்பட்டு அஞ்சு டு ஆறு இதான் அந்த பிரேசிங் டைம் அதாவது இதில் வந்து பிரம்ம முகூர்த்தம் அமிர்த நேரம் இதெல்லாம் பார்க்க வேணாம் அந்த அஞ்சு டு ஆறு கணக்கு வச்சுக்கோங்க இந்த அஞ்சு டு ஆறு பொதுவான ஒரு நேரமாக வச்சுக்கோங்க மத்தியம் நேரமாக வச்சுக்கோங்க இந்த அஞ்சு டு ஆறு ஏந்திரிச்சு கோலத்தை போட்டுட்டு ரெண்டே ரெண்டு விளக்கு மட்டும் ஏற்றி பாருங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்கலாம் ஒரு எனர்ஜியை பார்க்கலாம் ஒரு சோம்பல் வந்து காணாமல் போனது பார்க்கலாம் ஒரு சக்தி காலை ஏந்திரிச்சி வெளில வாங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நல்லா அப்படி மாடி அந்த மொட்டை மாடியில்னா பால்கனிக்கு வாங்க நல்லா ஒரு அஞ்சு டு ஆறு ஓகேங்களா இந்த விளக்கு எல்லாம் செகண்ட் டே கூட வச்சுக்கோங்க ஆனால் நம்ம இயற்கையை வந்து பார்த்தீங்கன்னா சுவாசிக்க வேண்டும் மார்கழி மாதத்தில் நல்ல குளிராக தான் சரி கொஞ்சம் நேரம் ஒரு கை எழுந்திரிச்சு நின்றுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் டீப் பிரீத் அப்படியே அப்படி கையிலே வச்சுக்கோங்க சோலார் பிளைட்னு கையில் வச்சுக்கிட்டு ஜன்னலில் நின்றுக்கோங்க மொட்டை மாடலில் நின்றுக்கோங்களேன் வீட்டு வாசலில் நின்றுக்கோங்க நல்லா நல்லா இழுத்துக்கோங்க ஒரு பத்து செகண்ட் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் அப்படி வச்சுட்டு அப்படி மூச்சு எல்லுங்க பத்து செகண்ட் எடுத்துங்க விடுங்க அதுக்கப்புறம் நீங்கள் கோலம் போடுங்க விளக்கேற்றுங்க இதெல்லாம் பண்ணால் செகண்ட் சூப்பர் பூஸ்ட் ஆகிரும் இது எல்லாருமே படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும் எல்லாருமே கொஞ்சம் நேரம் பழக்கங்க இந்த ஒரு மாதம் சொல்லுவாங்க இல்லையா நீ வந்து ஒரு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த டென்த்தும் டுவெல்த்தும் தாண்டா அவனுக்கு ரொம்ப முக்கியம் அதை படித்து முடிச்சுட்டா நீங்கள் எங்கேயோ போயிடலாம் நீ எல்லாம் விளையாடு அந்த ரெண்டு வருஷம் மட்டும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் இந்த ஒரு மாதம் மட்டும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு காலையில் நான் என்ன அஞ்சுட்டு வாரதான் எழுந்திரிக்க சொல்கிறேன் அதுக்குள்ளே எந்திரிச்சு நல்லா டீப் ப்ரீத் எழுத்துட்டு நம்ம அப்படியே வெளியில விட்டு பத்து செகண்ட் எடுத்து விட்டீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் தெளிவாக இருக்கும் ஒரு நமக்குள்ளே ஒரு சிலிப்பு ஏற்படும் அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு வேலை ஏற்று குளிச்சிட்டு போதும் நம்ம டெய்லி மார்கழி பூஜை பண்ணுறது குலதெய்வத்தை அழைப்பு இதெல்லாம் ஜென்ரலாக உங்களுக்கு என்னென்ன தெரியும் நீங்கள் செய்யலாம் கோலம் போட்டு செம்பருத்தி இந்த செம்பருத்தி நிற்கிறதுக்கு சாணி கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க சாணி கிடைக்கலையா ஏதாவது டிவைஸ்ல வச்சு செம்பருத்தி பூ இருக்கட்டும் செம்பருத்தி பூ இல்லையா வேற ஏதாவது மட்டும் மல்லிகை பூ வைக்கலாம் கிடைக்காத பட்சத்தில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா பூசணிக்கா தான் பூசணி பூ தான் அடுத்தது வந்து அதுக்கு இணையான செம்பருத்தி பூ ஸோ அதுவும் கிடைக்கலன்னா மல்லிகைப்பூ அது கிடைக்காம இருக்காது கண்டிப்பாக வாங்கிக்கோங்க உதிரியாகவே வைக்கலாம் இல்லை என்ன கட்டி சுற்றி இப்படி வைக்கலாம் வீட்டுக்கு வாசலை வச்சாலே போதுமான விஷயம் மல்லிகைக்கும் செம்பருத்திக்கும் அதே மாதிரி பூசணி பூக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு ஸோ அதனால தான் அதை வச்சுட்டு வீட்டு வாசலில் ரெண்டு ஃப்ளாட்லலாம் இருக்கீங்களா நீங்கள் வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு ரெண்டு விளக்கு ஏற்றிக்கோங்க உங்களுக்கு பூ வைக்க முடிஞ்சால் வையுங்கள் அட்லீஸ்ட் அந்த விளக்கு அதான் நெய் விளக்கு சுத்தமாக நெய்யாக வாங்கிக்கோங்க மஞ்சள் திரி மஞ்சள் திரி கிடைக்கல அப்படின்னாக்கா நாட்டு கடையில் நீங்கள் தாமரை தண்டு திரின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க நீங்கள் அதை மட்டும் ஏற்றிட்டு வாங்க இந்த முப்பது நாள் ஏற்றிட்டு வந்து பாருங்கள் கடன் சுமை குறைஞ்சிருக்கும் உங்களுடைய மனசுல பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கும் கஷ்டங்கள் குறைஞ்சிருக்கும் இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் இதை தான் அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க மார்கழியில் பொத்திருக்கும் பூவானது பூசணிப்பூ மிக முக்கியம் அடுத்தது இரண்டு விளக்கேற்றினால் இரண்டு போன விளக்கும் குல விளக்கும்னா வீடு அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா படிப்படியாக எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க ஆனால் இது முக்கியம் பேசிக் அதுக்கப்புறம் நீங்கள் சாமி கும்பிடுங்க மனசார சரணாகதியோடு இந்த விளக்கை ஏற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்கள் பேட்ரி சார்ஜ் ஆயிரும் வருடம் முழுவதும் சந்தோஷமாக வாழ்க்கையை ஓட்டி விடலாம் அதனால தான் கஷ்டமில்லாத மனிதன் கிடையாது அதனால் இதை நம்ம சார்ஜ் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வாழ்க்கையில் வெற்றி ஆகிட்டு போய்ட்டே இருக்கலாம் மார்கழி மாதத்தை மிஸ் பண்ணாதீங்க இந்த செங்கல்பத்தை மிஸ் பண்ணாதீங்க வீட்டில் கொஞ்சம் சிரைப்பட்டு அஞ்சு டு ஆறு அதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள் தொடர்ந்து அதுக்கப்புறம் வருஷம் ஃபுல்லாக அப்படியே எந்த ஒரு எண்ணம்லாம் தோணிடுவோம் உங்களுக்கு நம்மளுடைய சோம்பல் அழுப்பு பீடை எல்லாம் ஓடி போயிடும் தான் துன்பத்தை விளக்கும் விளக்காய் விளக்கி கொண்டு அதை நாங்கள் விளக்கேற்றினால் இந்த மார்கழி மாதம் சிறப்பை மட்டுமே தரும் நல்ல விஷயத்த மத்தங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்